Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கூட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்காயை எடுத்து அதில் வந்து என்ன பண்ணணும்னா சின்ன சின்னதாக நாலாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த ஒயிட் பார்ட்டையும் விதையும் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் நல்லா க்ளீனாக இப்படி எடுத்தாலே வந்துடும். ஒரு வேளை வரல அப்படின்னா நீங்கள் நடுவில் கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் அழகாக ஈஸியாகவே எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இதை சின்ன சின்ன துண்டாக போட்டு கட் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், ஒரு 2 வெந்தயம், அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா போட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். தாளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புடலங்காய் எடுத்து இதில் போடுறோம். போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் என்ன பண்ணுறோம், இந்த எண்ணெயில் வந்து ஒரு அந்த புடலங்காய் வந்து கொஞ்சம் வந்து ஒரு வதங்குற மாதிரி நம்ம அதை வதக்கி விட்டுக்கிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்ட பிறகு அதையும் ஒரு கிண்டு கிண்டிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி புடலங்காயை கொஞ்சம் நேரம் வேக வைப்போம். மஞ்சத்தூள் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கேன், பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி அதை ஒரு 3-4 டைம் கழுவி அதை வந்து வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த பாசிப்பருப்பையும் இதோட கலந்துடுறோம். கலந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு இல்லை, பாசிப்பருப்பும் சீக்கிரம் வெந்துடும். உப்பு போட்டிருக்கிறதுனால பாசிப்பருப்பு வந்து ஓவராக அப்படியே வந்து குழஞ்சி போகாது. இந்த மாதிரி உங்களுக்கு லைட்டாக வந்து பாசிப்பருப்பு தெரிகிற அளவுக்கு வெந்துடும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் ஊற்றணும். அவ்வளோதாங்க, நம்மளோட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாதத்தோட கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்ல tasty ஆக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கூட்டை வந்து புளிக்குழம்போடு வச்சு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, எல்லா பருப்பும் இருக்கிறதுனால ப்ரோட்டீனும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.